வாழ்க வளமுடன். இப்போ இந்த தை மாத பலன்கள், பொதுவாக இந்த தை மாசனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துடுது. இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. செவ்வாய் தை ரெண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா தை இருபத்தொம்போது வரை மகரத்தில் இருக்கும். தை ஒன்றாம் தேதி மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கும் இந்த செவ்வாய் பகவான். புதன் பார்த்தீங்கன்னா தை ஒன்று முதல் மூணு வரை தனுசுவில் இருப்பார். நாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா இவர் வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய வாய இருக்கக்கூடிய இருப்பார். யாருன்னா புதன் பகவான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தை ஒன்று முதல் தை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரை மகரத்தில் இருப்பார். யாருன்னா சுக்கிரன் பகவான். தை இருபத்தி மூணு முதல் மாதம் முழுவதும் கும்பத்தில் இருக்க இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறார் இந்த சுக்கிர பகவான். சூரியன் தை ஒன்னாம் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மகரத்தில் இந்த சூரிய பகவான் இருப்பார். இப்ப பொதுவாகவே இந்த இப்ப கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்தோம். இப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாருக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு? முத பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இவர்களுக்கு பொறுத்த ரிஷபமும் சொல்லலாம். ரிஷபத்திற்கும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே இவர்களுக்கு சுப பலன்கள் தான். யார் கவனத்தில் இருக்கணும்? அடுத்த ராசிக்காரங்களும் கவனத்தில் இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குன்றாரு அப்படின்னா அட்டம சனி ஓடுது. பொதுவாக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சனி பகவானுடைய பிடியில தாங்க இருப்பாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சனி இருக்கும். இல்லைன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய தசையாவது இருக்கும். அப்போ தன்னுடைய வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு எழுபது ஆண்டுகள் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சனி பகவான் நீதிமான் இல்லையா? பொதுவாக அட்டம சனி, ஏழரை சனி, ஜ இந்த ஏழரை சனி, த அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் தான் திருமண பாக்கியங்கள், வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு இதெல்லாமே நடக்கும். சுப விரயத்தை கொடுப்பார். ஜனன ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன் இருப்பதை துல்லியமாக கணிக்க முடியும். இந்த தை மாதத்தில் பார்த்தோம்னா கொஞ்சம் அரசியலில் பார்த்தீங்கன்னா புது புது நபர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பும், புதிய ஏற்கனவே இருந்த கட்சியிலிருந்து வெளியே போகக்கூடிய வாய்ப்பும் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த ஆட்சி மாற்றம் இப்போ இருக்கக்கூடிய ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி தான் இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும். வேற ஒன்றும் கிடையாது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கண்டினியூ ஆவார். சூரியன் சந்திரனுடைய பார்வை இருக்கு. பௌர்ணமி யோகம் என்று சொல்லக்கூடியது. பூர நட்சத்திரக்காரர்கள் அட்டம சனியாச்சு, இப்போ எப்படி இருக்குன்னா உடல் உபாதைகள் தரும் தான். அதே நேரத்தில் பேரு புகழ் பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டுங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் அட்டம சனின்னா சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முழுமையான வெற்றியும் தந்திடும். அதை உடல் உபாதைகள் தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு கர்மான்னு சொல்கிறோம். எலெக்ஷன் நடக்கிறக்கூடிய நாள், ரிசல்ட் வெளியிடக்கூட நாள் அவர்களோட கூட்டணி பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் தருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. சரி, விஷயத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுவாக என்னென்ன நடக்க போகுதுன்றதுன்னு சொல்லிட்டேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இந்த அரசியல் மாற்றங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக செ செயல்படக்கூடிய வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய சலுகைகள் கிடைக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு பெண்களுக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, புதிய கல்வி திட்டமெல்லாம் வழிவகுப்பதற்கும் வாய்ப்புகள் தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோயில் கும்பாபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிந்திருந்தாலும் சொச்சம் ஏதாவது இருந்தாலும் அதுவும் கும்பாபிஷேகம் முடிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் விவசாயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில தான் வரும். புதிய மகசூலெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எல்லாம் இந்த விவசாயத்தில் புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் பெறுவார்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் போலி ஜோதிடர், யார் வந்து திறமையான ஜோதிடர் என்றதையும் காட்டியும் கொடுப்பார். அதையும் நீங்களே பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜோதிடர் அப்படின்னா சொன்னது நடக்கணும், நடந்தது சொல்லணும், புரியுதுங்களா? அதுதான் உண்மையானது. அதனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து போலி சாமியார்கள், போலி ஜோதிடர்கள் இந்த மாதிரியான காட்டியும் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு அசிங்க அவமானமும் இது கூடிய சீக்கிரத்தில் வர்றதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பொதுவான பலன் தான். சிம்மராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நல்லா அற்புதமாக தான் இருக்குது. இந்த மாதம் எப்படி இருக்குது? போன மாதம் வரைக்கும் இவர்களுக்கு உடல் உபாதைகள், நெகட்டிவான விஷயங்கள், பிரச்சனை, கடன் சுமைகள், தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டது, தேவையில்லாத விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கு நுழைச்சதுன்னு கூட சொல்லலாம். அடிபட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதமாவது எப்பேர் எப்படி இருக்கும்? பெருமூச்சு விடுவோமா உடலையா அப்பப்பா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மம் என்னாலே சம்பாத்திய சாதனை உடைய வீடு. ஒரு ஜாதகத்தில் சிம்மத்தில் வந்து சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் சம்பாத்தியத்தில் எப்பேற்பட்ட போராட்டத்திற்கு பிறகு அவர் ஜெயிச்சிருவார். ஆனால் சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் இருக்கும் பொழுது இவர்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தொன்று ஐம்பத்தொன்னுக்கு பிறகுதான் இவர்களை முன்னேற்றமான சூழ்நிலை தரலாம் தரலாம் தான் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட வீடு தாங்க இந்த சிம்ம ராசி. அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சிம்ம ராசியில் உடைய நட்ச சிம்ம ராசி உடையவர்கள் தான் அரசு ஆளுமை உடைய ராசிக்காரர்களாக இருக்க போறாங்க.
இவர்களை பதவி பணி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது. காதல் விஷயங்களில் தே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். உங்களுடைய கல்வியிலும் உங்களுடைய உத்தியோகத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக செலுத்துறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மண் மனை வாங்குவதற்கும் போகியம் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்கள், திருமணத்திற்காக கடன் வாங்குவதும் வீடு கட்டுவதற்காக கடன் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் இருக்குன்னா நீங்கள் ஏதாச்சும் மண்ணும் நகையை வாங்கி போட்டுறது நல்லது. இல்லை அப்படின்னம்னா தேவையில்லாத பணத்தை நான் வச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னா தேவையில்லாத விரயம் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்யாண திருமணம் ஆகக்கூடிய வயதில் உள்ள பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்காக நகை நகையை வாங்குறதோ அவர்களுக்குரிய பாக்கியத்தை சேர்த்துக்கிறதோ நல்லதுங்க. உயர்கல்வி யோகம் வந்து இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு தந்துவிடும். பதவி பணி உயர்வு உண்டு, அதில் கவனமும் வேணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யுட்ரஸ் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, பிரீஸ்ட் சம்மந்தப்பட்டது, முதுகுத்தண்டு கழுத்து சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடு வரலாம். அதில் கொஞ்சம் ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்வது நல்லது. புத்திர பாக்கியம் நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் பார்த்தீங்கன்னா பலனை தந்துவிடும். இந்த காலகட்டத்தில் அரசியல் பிரமுகர்கள் ஆளுமைகள் மிக அற்புதமாக இருக்கும். புதிய முயற்சிகளினுடைய ஈடுபாடு இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க, அதில் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல இவர்கள் வந்து நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பணம் விஷயத்தில் வந்து ஒருத்தருக்கு கடன் கொடுக்குற போறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை கவனமாக இருப்பது நல்லது. பெண் பிள்ளைகள் வழியில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு போன்ற கருத்துக்களை வெளியிடும் போது கவனமாக இருக்கணும். வாட்ஸ்அப் விஷயத்துங்களை கவனமாக இருக்கணும். முன்பின் அறிமுகம் இல்லாத நட்பு வேண்டாம், அது ஆபத்தில் தான் முடியும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு நண்பர்களிடம் வந்து ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போனா அவரை பற்றி முழுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கின்னு ஈடுபடுறது நல்லது. பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், தேவையில்லாத விஷயங்களை கவனத்தை சிதற விட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா கவனமுடன் செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். திருமணம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தடையாக இருந்திருக்கும், வரன்கள் வரும், முடிச்சுக்கோங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சரி, இவர்களுக்கு என்னதாங்க பரிகாரம் அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயில் பௌர்ணமி அன்று இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அத்தனை பேருமே போய் வழிபடுவதும், இந்த ராசியில பாருங்க, மகம், பூரம், உத்திரம். மகம் யாரு? சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரமே மகம் தானே, அதனால தான் அந்த அம்பாளுக்கு மகமாயின்றோம். பூரம் ஆடி பூரம், உத்திரம் சூரியனுக்கு வருது ஐயப்பன்து. அப்படின்னா இந்த தேவர்கள் பிறந்த ம ராசிங்க இது. திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி வழிபாடு செய்வதும் பௌர்ணமி அன்று சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் போயிட்டு அர்ச்சனை செய்து வந்தாலே போதும். இந்த வருஷமே மிக அற்புதமான வருஷமாக இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாகவும் இருக்கும் இந்த தை மாதம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.